வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு அக்டோபர் மாத பலன்கள். அக்டோபர் மாத பலன்கள்ல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான மாத பலன்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க ஒவ்வொரு வாட்டியும் மாத பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் வரமாட்டேங்குது அப்படின்றத கேட்பாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். ஆனா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா கவலைகளை மட்டும்தான் மனதுல வச்சிருக்கிறோமே ஒழிய சில ந- நடந்த நன்மைகளை எல்லாம் மறந்துடுறோம். நமக்கு ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாம இருந்தோம். எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாம படிக்கிறதுக்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு ஆஹ் வசதி வாய்ப்புகள் இல்லாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாருமே எல்லா வசதிகளையும் பெற்று இன்னைக்கு நீங்க இந்த யூடியூப்பை பாக்குற அளவுக்கு முன்னேறி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம நினைச்சு கூட பார்த்தது இல்லை. அதனாலதான் அந்த மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் நம்ம சொன்னா கூட அந்த இடத்துல யாருக்குமே அதனுடைய பலன்கள் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த மாதத்துல அந்த புதனுடைய பயிற்சி இருக்கு, சுக்கிரனுடைய பயிற்சி இருக்கு, அடுத்து சூரியனுடைய பயிற்சி, செவ்வாயினுடைய பயிற்சி, இப்படி நான்கு கிரகங்களின் பயிற்சி இருக்கிறதுனால ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை தினமும் வர்றதுனால இந்த அக்டோபர் மாதம் ஒரு நிறைந்த ஒரு செல்வம் நிறைந்த மாதமாகவும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னி ராசியில சூரியன் புதன், துலாம் ராசியில செவ்வாய், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு சொன்னா பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன். நம்ம சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிளானட்ஸுக்கும் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைக்கும் ஒரு நிறைய ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த சுய ஜாதகம் இந்த கிரகங்களின் தன்மைகளை வைத்து அது செயல்படும். அதை தான் நம்ம இப்ப எப்படி செயல்பட போகுது அப்படின்றத நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்சமாக போறாரு. உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான், அடுத்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கு. இதுல புதனும் செவ்வாயும் நல்ல பலமா இருக்கு. சூரியன் தான் நீச்சமாகி இருக்கிறாரு. செவ்வாயாகப்பட்டவர் மாதத்தின் இறுதியில உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய தேவைகள் அதிகப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய மன வருத்தங்கள் இருக்கு, நிறைய மன குழப்பங்கள் இருக்கு, எந்த வேலையை செய்தாலும் தடைகள் அதிகமாக இருக்கு அப்படின்லாம் இருக்கு. ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய சின்ன சின்ன தேவைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். யாருக்காவது வேலையே இல்லை, ஒரு ஆறு மாசம் ஆச்சு வேலையை விட்டுட்டு, எனக்கு வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அக்டோபர் அஞ்சுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வேற இடத்திற்கு மாற்றம் செய்வதற்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையை மாற்றி அமைப்பதற்கோ உண்டான ஒரு அமைப்புகள்ன்றது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள்னால ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல அதனுடைய அமைப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உயர் அதிகாரிகள்னால இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதனால ஒரு பெரிய பாதிப்புகள்லாம் வராது. எங்கடா அவங்க நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் அதுல இருந்தெல்லாம் ஒரு பயம் அப்படின்றது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ராசியின் மீதே அந்த ராகு பயணிக்கிறதுனால எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் சில குழப்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த மகர ரா கும்ப ராசி என்பர்கள் அந்த குழப்பங்கள்ல இருந்து சில நிவர்த்திகள் உங்களுக்கு கிடைச்சாலும் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கும். அது வந்து இந்த ராகு இருக்கிற வரைக்கும் சில தொந்தரவுகள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த கும்பராசி என்பர்கள் கும்பராசி என்பர்களுக்கு மருத்துவ வியாதிகள், அதாவது ஏதாவது ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு மேடம். அதனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாதி தொந்தரவுகள் இருக்கு. பட் நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு வியாதி இருக்காது, வந்து மறையக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த அஹ் கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வைரல் ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு விதமான ஒரு அஹ் ஃபீவர்லாம் வந்துட்டு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பா இருக்கும். அதாவது திடீர் திடீர்னு இந்த டைஃபாய்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்ச காமாலை, இந்த மாதிரி எல்லாம் வருது பாத்தீங்களா, அது மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு வைரல் ஃபீவர் ஒரு பத்து நாள் நீங்க ஆபீஸ்க்கு லீவ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் உங்களுடைய சொந்த வேலைகளையே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியாகலாம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய ஒரு ஆஹ் ப்ரிவென்ஷன் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் தற்காப்புகள் எடுக்கும் போது உங்களுடைய ஆஹ் கவனத்தோட இருக்கிறது நல்லது. யார் என்ன சொன்னாலும் சில விஷயங்களை நீங்க இன்டேக் பண்ணிக்க கூடாது. அவங்க ஏதாவது ஒரு மருந்து சொல்றாங்க, உங்களுக்கு சின்னதா ஒரு சளியே பிடிக்குது, அந்த யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இதை நீ அதை கரைச்சு குடி, இதை தடவு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க அதெல்லாம் ரொம்ப கவனமா செய்யணும். ஏன்னா எந்த நேரத்துல எந்த பாதிப்புகள் இந்த அக்டோபர் மாதம் இந்த உடல் ரீதியாக வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. அதனால அதுலலாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிக கவனமோட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. ஏன்னா சுக்கிரனும் எட்டாம் இடத்துல நீச்சமாகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் நீச்சமாகிறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகும் போது இந்த மாதிரியான அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வேற விதமாக புரிஞ்சுட்டு நீங்க அதை தவறாக செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா மனைவி கணவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தவறான ஒரு புரிதல்கள், இதெல்லாமே இந்த அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வர்றது, இதெல்லாம் வந்து எளிய முறையில தொத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இந்த அஹ் கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஒரு கவசத்தோட இருங்க. யார்கிட்ட போனாலும் ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல போங்க. யாருக்கிட்ட ஒரு கோல்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலுமே அவங்க கிட்ட போய் பேசுறதையே ஸ்டாப் பண்ணிடுங்க. நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப எதுவுமே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆக போறது கிடையாது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் ரெடியா காத்துட்டு இருக்குது. இப்பதான் வக்ரமாக இருக்கிறாரு. இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. அடுத்து ராகும் உங்களுடைய ராசியின் மேல போறதுனால இப்போதைக்கு சின்ன சின்ன தேவைகள் தான் நிறைவேறுமே ஒழிய நீங்களா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நீங்க இழுத்து விடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால யார்கிட்ட போனாலும் ரொம்ப பாதுகாப்போட போங்க, பாதுகாப்போட வரங்க வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய உங்களுக்கு ஒரு போஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா உங்க போஸ்ட்டை டீக்ரேட் ஆக்குறதுக்கோ இல்ல உங்களுடைய போஸ்டுக்கு வேற அசிஸ்டன்ட் போஸ்ட் கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரியாக உங்களை உங்களுடைய தன்மானத்தை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நடக்கும். ஏன் நம்ம நல்லா வேலை செய்யலையா, நம்மளுக்கு அசிஸ்டண்டா ஏன் போடுறாங்க, ஒரு உளவு பாக்குறதுக்கு கூட அந்த நபரை நீ அவங்க தீர்மானிக்கலாம். அந்த மாதிரியாகலாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க. அதனால மூன்றாவது நபர்கள் மூலமாக சில தேவையில்லாத பர்சனல் இஷ்யூஸ் அப்படின்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வரன்கள் இந்த மாதம் நல்ல துரிதமாக அமையறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாட்டு வரன் இருக்கு அப்படின்னாலே உங்களை உங்களை தேடி வரன் வருவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு இதுவரைக்கும் தடையாக இருந்த வரன்கள்லாம் பாத்தீங்கன்னா இனிமேற்கொண்டு நல்ல ஒரு அமைப்புகளாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப பிக்ஸ் பண்ணக்கூடிய வரன் ஒரு மூன்று மாதத்திலயோ இல்ல ஒரு மாதத்திலயோ ஒரு ஜரூரா உங்களுக்கு அந்த திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இப்ப நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி மட்டும்தான் பலன்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் இருக்கு அப்படின்னா நான்காம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல இருந்து அடுத்து பத்தாம் இடத்துல இருந்து எல்லாம் தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல அப்படியே ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதுல நம்ம சொன்ன சில விஷயங்களெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா எடுத்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.